தி.மு.க. ஆட்சியில் நாள்தோறும் நடந்து வரும் கொலை சம்பவங்கள் தான் சாதனை பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளது. வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் பேச்சு. வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகளை நீக்க ஆர் கே நகர் நாற்பத்தி மூன்றாவது மத்திய வட்டத்தில் நேற்று நடைபெற்ற விவரங்கள் சேகரிப்பு கள ஆய்வின் போது விடியா திமுக ஆட்சியில் நாள்தோறும் நடந்து வரும் கொலை சம்பவங்கள் தான் சாதனை பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளது என வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தெரிவித்தார். வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகளை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து ஆர் கே நகர் பகுதி நாற்பத்தி மூன்றாவது மத்திய வட்டத்திற்கு உட்பட்ட பிபிஎம்மன் கோவில் தெரு பகுதியில் உள்ள பாகங்களில் நேற்று வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் இறந்த வாக்காளர்கள், முகவரி இருப்பிடம் மாறிய வாக்காளர்கள், விடுபட்ட வாக்காளர்கள் என விவரங்களை கழக நிர்வாகிகளுடன் வீடு வீடாக சென்று சேகரித்தார். அப்போது மாவட்ட செயலாளர் பேசியபோது, வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நீதிமன்றம் சென்று ஆர் கே நகர் பெரம்பூர் தொகுதியில் வாக்காளர் குளறுபடிகளை நீக்க வலியுறுத்தி வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த குளறுபடிகளை நீக்க தேர்தல் ஆணையத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து வட்டத்தைச் சேர்ந்த பாக பொறுப்பாளர்கள், இறந்த வாக்காளர்கள், முகவரி மாற்றம் இடம்பெயர்ந்த வாக்காளர்கள், முகவரி மாறிய வாக்காளர்கள் என விவரங்களை சேகரித்து குறிப்பெடுக்க வேண்டும். விடியா ஆட்சியில் இதை சரியாக பின்பற்றாததால் தாம் கழகத்தின் சார்பில் வழக்கு தொடுத்தோம். திமுக ஆட்சி பொறுப்பேற்று நாற்பத்தி மூன்று மாதங்களாகியும் மக்களுக்கு தேவையான திட்டங்களை இதுவரைக்கும் நிறைவேற்றவில்லை. விடியா திமுக ஆட்சியில் நாள்தோறும் நடந்து வரும் கொலை சம்பவங்கள் தான் சாதனை பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளது. கழக ஆட்சியில் வழங்கப்பட்ட அனைத்து திட்டங்களையும் முடக்கிவிட்டது. மாறாக மக்கள் துன்பப்படும் வகையில் மின் கட்டண உயர்வு, சொத்து வரி, பால் விலை உயர்வு, அரிசி, பால், காய்கறிகள் விலையை உயர்த்திவிட்டது. கழக ஆட்சியில் கிலோ ரூபாய் நாற்பதுக்கு விற்ற அரிசி இன்றைய விடியா ஆட்சியில் ரூபாய் எண்பதுக்கு விற்கப்படுகிறது. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக edapadiyar ஆட்சி அமையும். அப்போது முடக்கப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் மீண்டும் வழங்கப்படும். அதற்கான பணிகளையும் வாக்காளர் பட்டியலில் உள்ள குளறுபடிகளை நாம் முழுமையாக வீடு வீடாக சென்று இறந்த வாக்காளர்கள், முகவரி மாற்றம் செய்த வாக்காளர்கள், விடுபட்ட வாக்காளர்களின் விவரங்களை சேகரித்து முடிக்க வேண்டும் என தெரிவித்தார். இதில் Netaji Ganesan, T T Janarthanan, Justin Premkumar, மக்கள் கே மகேந்திரன், ஜோல்வின், பிரேம்நாத், சீனிவாசன், ஜெகன், மோகன், தீபிகா, மகாலட்சுமி, தயாஸ், ராமச்சந்திரன், பத்மினி, வானதி, துளசி, குணசுந்தரி, ஆயிஷா, மங்கையர்கரசி, சவுந்தர், சுமதி, கற்பகம், ரங்கநாதன் உள்ளிட்ட பலர் இருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.